தெலுங்கு சினிமாவில் நம்ம பூரி ஜெகநாத், சுகுமார் இன்னும் பல முன்னணி இயக்குநர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் கோல வச்சுட்டு இருக்கும்போது ராஜமௌலி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஓரங்கட்டி நம்பர் ஒன் இயக்குனர் ஆயிட்டாரு. அது தெலுங்கு சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாலேயே அவர் தான் அதிக வசூல் கொடுத்த இயக்குனர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டாரு. அது ஒரு படமா, பாகுபலி டூவும் அப்படிதான். அவருடைய அடுத்த படமான ட்ரிபிள் ஆரும் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு டாப் ஒன் இயக்குனர், டாப்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் இயக்குனர் யார் அப்படின்னா அது ராஜமௌலி தான் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம சுகுமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது பீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் எடுத்த படம் தான் புஷ்பா. ஸோ புஷ்பா வந்து முந்நூற்றம்பது கோடி வசூல் முதல் பாகம். இரண்டாவது படம் பாருங்க, அந்த இரண்டாவது பாகம் புஷ்பா டூ ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு, பம்பர் ஹிட்டு, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அப்படி ஒரு மகத்தான சாதனையை பண்ணியவர் தான் நம்ம சுகுமார். சரி, அப்படிப்பட்ட ஒரு புஷ்பா படம் உருவாகிறதுக்கு, அந்த புஷ்பராஜ் கேரக்டர் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு படம் என்ன அப்படின்னா அது தமிழ் படம் தான். அந்த தமிழ் படத்தை ஹீரோ யாருன்னா நம்ம கார்த்தி. அந்த படத்தின் பெயர் பருத்தி வீரன். கார்த்தி அதில் பருத்தி வீரன் நடிச்சிருந்தாரு. ஸோ சுகுமாரும் சரி, அல்லு அர்ஜுனும் சரி, அவங்க அந்த டைம்ல கொடுத்த இன்டர்வியூலாம் எங்களுக்கு வந்து பருத்தி வீரன் மாதிரியான ஒரு ரஸ்டிக்கான ஒரு படம், ரகுடான ஒரு படத்தை கமர்ஷியலாக வந்து படம் பண்ணும், ஒரு தெலுங்கு சினிமா வந்து இருந்தால் எப்படி இருக்கும் பருத்தி வீரன் டோனில் அப்படி நினச்சி எடுத்த படம் தான் அந்த புஷ்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனாலே என்னமோ தெரியல, கார்த்தியா சுகுமாருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சாட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூல ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த புஷ்பா மாதிரி, புஷ்பா டூ மாதிரி உங்களுக்கு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஏன் மூவாயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு படம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் தமிழ் ஹீரோ தான் நடிக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஹீரோ சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொன்னதே அவர் வந்து கார்த்தி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா கார்த்தியோட முகம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரசிகர்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரியான ஒரு முகம், ஒரு பேன் இண்டியா முகம். ஸோ அந்த ஃபேஸை வந்து எங்கே வேணாலும் ரசிகர்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி காட்டலாம் அப்படின்னு சொன்னவர். இன்னொரு பக்கம் விஜயை வச்சும் பண்ணலாம், அஜித்தை வச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் கூட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெலுங்குல வந்து மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. ஸோ சுகுமார் சொன்னதை வச்சு பார்க்கும்போது விஜய் அஜித்தை விட கார்த்தி தான் அந்த ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி வசூல் படத்துக்கு கரெக்டான ஒரு பொருத்தமான ஒரு முகமாக இருப்பார் அப்படிங்கிறத வந்து துளி கூட சந்தேகமே இல்லை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.